இந்தியாவில் நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள், வெறும் பதினையாயிரம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கு என்று உலகத்துல எங்கே வேணாலும் போய் சொல்லலாம். என்ன காரணம்? இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில காவல் நிலையங்கள் உலகத்தின் எந்த தேசத்திலும் கிடையாது. By and large this country is unpoliced and under policed. என்ன காரணம்? அறம் சார்ந்த வாழ்க்கை தான் காரணம். இது சரி, இது தவறு என்று நமக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. இத்தனை ஐபிசி இந்தியன் பீனல் கோடு எல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்துல ரெண்டே பீனல் கோடு தான், இந்திய பாப கோடு, இந்திய புண்ணிய கோடு. இதெல்லாம் செஞ்சா பாவம், இதெல்லாம் செஞ்சா புண்ணியம். இந்த ரெண்டு வார்த்தைகளை வைத்துக் கொண்டு நமது ஒழுக்கத்தை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருந்தார்களா இல்லையா? இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, பாவம்னு சொன்னாங்களா இல்லையா? இதை செய்ய புண்ணியம்னு சொன்னாங்களா இல்லையா? இன்று அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போன காரணத்தால் எத்தனை செக்ஷன் போட்டாலும் குற்றங்களை குறைக்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் புண்ணியம் என்ற வார்த்தை தமிழையும் இந்திய மொழிகள்ல தான் இருக்கு. எல்லா இந்திய மொழிகளிலையும் புண்ணியம் என்ற வார்த்தை இருக்கிறது, அதற்கு பொருள் இருக்கிறது. ஆங்கிலத்துல புண்ணியத்துக்கு என்ன வார்த்தை? யாராவது ஆங்கில பேராசிரியர் இருந்தா சொல்லலாம். ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு என்ன வார்த்தை என்றால் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு வார்த்தையே இல்லை. ஏன்? ஆங்கிலம் என்ற புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்திலே கிடையாது. பாவத்துக்கு மாத்திரம்தான் ஆங்கில வார்த்தை இருக்கு, சின்னுன்னு. புண்ணியத்துக்கு இல்லை. இதை நான் ஒரு கல்லூரியில பேசுறப்போ ஒரு மாணவி எழுந்து கேட்டா, இப்படி புண்ணியத்துக்கு ஆங்கில வார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களே, நான் ஒரு ஆங்கில வார்த்தை சொல்லுகிறேன், அதுக்கு தமிழ் வார்த்தை சொல்லுங்க. என்னமா வார்த்தை? டேட்டிங். டேட்டிங்னு ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல. நாங்க எங்க மொழிபெயர்ப்பு துறையில தலைகீழா தேடி பார்த்தோம், தமிழ்ல என்ன வார்த்தை இருக்கு? தமிழ்ல வார்த்தையே இல்லையே சார். ஏன்? டேட்டிங் என்ற அநாகரிகம் தமிழ் பண்பாட்டுல இல்லாத காரணத்தால் தமிழ்ல வார்த்தை இல்லை. புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்தில் இல்லாததால் ஆங்கிலத்தில் வார்த்தை இல்லை. டேட்டிங் என்ற வார்த்தை தமிழ் பண்பாட்டில் இல்லை என்ற காரணத்தால் அதற்கு தமிழ் வார்த்தை இல்லை. தமிழ்ல மாத்திரம் இல்லை, ஹிந்திலையும் வார்த்தை இல்லை, மலையாளத்திலையும் இல்லை, தெலுங்குலையும் இல்லை, ஆங்கிலத்துல இருக்கு. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு முன்னால் எப்போது வேண்டுமானாலும் வெளியில் செல்லலாம், எத்தகைய உறவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வெளியில் தங்கலாம். அவர்கள் திரும்ப வந்தால் அந்த பெற்றோர்களும் குடும்பமும் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிற வாழ்க்கை முறைதான் டேட்டிங். அதற்கு இந்திய சமுதாயத்தில் அங்கீகாரம் இல்லை. ஏன்? இது அறம் சார்ந்த வாழ்க்கை முறையாக பார்க்கிறோம். அதனால இங்க அதுக்கு ஏற்றுமதி இல்லை. இந்தியாவில் நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள், வெறும் பதினையாயிரம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கு என்று உலகத்துல எங்கே வேணாலும் போய் சொல்லலாம். என்ன காரணம்? இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில காவல் நிலையங்கள் உலகத்தின் எந்த தேசத்திலும் கிடையாது. By and large this country is unpoliced and under policed. என்ன காரணம்? அறம் சார்ந்த வாழ்க்கை தான் காரணம். இது சரி, இது தவறு என்று நமக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. இத்தனை ஐபிசி இந்தியன் பீனல் கோடு எல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்துல ரெண்டே பீனல் கோடு தான், இந்திய பாப கோடு, இந்திய புண்ணிய கோடு. இதெல்லாம் செஞ்சா பாவம், இதெல்லாம் செஞ்சா புண்ணியம். இந்த ரெண்டு வார்த்தைகளை வைத்துக் கொண்டு நமது ஒழுக்கத்தை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருந்தார்களா இல்லையா? இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, பாவம்னு சொன்னாங்களா இல்லையா? இதை செய்ய புண்ணியம்னு சொன்னாங்களா இல்லையா? இன்று அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போன காரணத்தால் எத்தனை செக்ஷன் போட்டாலும் குற்றங்களை குறைக்க முடியவில்லை.
இன்னும் சொல்ல போனால் புண்ணியம் என்ற வார்த்தை தமிழையும் இந்திய மொழிகள்ல தான் இருக்கு. எல்லா இந்திய மொழிகளிலையும் புண்ணியம் என்ற வார்த்தை இருக்கிறது, அதற்கு பொருள் இருக்கிறது. ஆங்கிலத்துல புண்ணியத்துக்கு என்ன வார்த்தை? யாராவது ஆங்கில பேராசிரியர் இருந்தா சொல்லலாம். ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு என்ன வார்த்தை என்றால் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு வார்த்தையே இல்லை. ஏன்? ஆங்கிலம் என்ற புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்திலே கிடையாது. பாவத்துக்கு மாத்திரம்தான் ஆங்கில வார்த்தை இருக்கு, சின்னுன்னு. புண்ணியத்துக்கு இல்லை. இதை நான் ஒரு கல்லூரியில பேசுறப்போ ஒரு மாணவி எழுந்து கேட்டா, இப்படி புண்ணியத்துக்கு ஆங்கில வார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களே, நான் ஒரு ஆங்கில வார்த்தை சொல்லுகிறேன், அதுக்கு தமிழ் வார்த்தை சொல்லுங்க. என்னம்மா வார்த்தை? டேட்டிங். டேட்டிங்னு ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல. நாங்க எங்க மொழிபெயர்ப்பு துறையில அது தலைகீழா தேடி பார்த்தோம், தமிழ்ல என்ன வார்த்தை இருக்கு? தமிழ்ல வார்த்தையே இல்லையே சார். ஏன்? டேட்டிங் என்ற அநாகரிகம் தமிழ் பண்பாட்டுல இல்லாத காரணத்தால் தமிழ்ல வார்த்தை இல்லை. புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்தில் இல்லாததால் ஆங்கிலத்தில் வார்த்தை இல்லை. டேட்டிங் என்ற வார்த்தை தமிழ் பண்பாட்டில் இல்லை என்ற காரணத்தால் அதற்கு தமிழ் வார்த்தை இல்லை. தமிழ்ல மாத்திரம் இல்லை, ஹிந்திலையும் வார்த்தை இல்லை, மலையாளத்திலையும் இல்லை, தெலுங்குலையும் இல்லை, ஆங்கிலத்துல இருக்கு. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு முன்னால் எப்போது வேண்டுமானாலும் வெளியில் செல்லலாம், எத்தகைய உறவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வெளியில் தங்கலாம். அவர்கள் திரும்ப வந்தால் அந்த பெற்றோர்களும் குடும்பமும் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிற வாழ்க்கை முறைதான் டேட்டிங். அதுக்கு இந்திய சமுதாயத்தில் அங்கீகாரம் இல்லை. ஏன்? இது அறம் சார்ந்த வாழ்க்கை முறையாக பார்க்கிறோம். அதனால இங்க அதற்கு ஏற்றுமதி இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.